Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 2 இன்னைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க, டிஎஸ்பி ஆஃபீஸில் வச்சிருக்காங்க அப்படின்னு இருக்க அவள்கிட்ட இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்குதுப்பா. அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா அப்பா அவங்க அத்தையெல்லாம் வந்து எதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒன்றும் வந்து வெளியே விட்டுருங்க ஒழுங்கா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ப்ராப்பராக எவிடன்ஸோடு வந்து நாங்கள்லாம் வச்சுருக்கிறோம், அவளை அரெஸ்ட் பண்ணதுக்கு வாரண்ட்லாம் இருக்குது, நீங்கள் தேவையில்லாமல் வந்து இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. கோயில் பூசாரி அங்கே கடை போட்டிருக்கவங்கன்ட்டு ஒவ்வொருத்தங்களா வந்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணு பார்க்கவே இல்லை, டாக்டர் கடத்திட்டு வந்து தாலி கட்டவே இல்லை, எதுக்கு வந்து இந்த பொண்ணு பொய் சொல்லுதுன்னு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவள் ஒரே பதில் தான் சொல்லிட்டு இருக்கிறா. சிவா பொய் சொன்னது மட்டும் இல்லாமல், சிவா பொய் சொல்கிறான்னு சொன்னது மட்டும் இல்லாமல், வர்றவங்க எல்லாமே அவங்க பொய் சொல்கிறாங்க, அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வர்றவங்களெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறனாச்சும் வந்து சொல்லியிருக்கலாம். அவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க இதுலேயே சந்தேகம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, இவங்க வந்து இத்தனை ஆதாரம் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து இவ சிவா பொய் சொல்ல அப்படின்ட்டு, நீ என்ன ஆதாரம் வச்சுருக்கன்னா தாலி எடுத்து காட்டுறா. ஏங்க தாலி கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாரு கடத்திட்டு போயிட்டு, அவர் வந்து எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சுத்தானே தாலி கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி, இவங்க யாருக்குமே தெரியாமல் தான் தாலி கட்டினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஏன்டி இவளுக்கு இவ்வளோ கெட்ட பேரை வாங்கி தர அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அதெல்லாம் பார்க்கறக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோட் அப்படி தான் முடிஞ்சது. அந்த இடத்துல தான் முடிஞ்சது. 3 எவிடன்ஸை கொண்டு வந்து காட்டினாங்க, அதோட முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நாளை அப்படின்னு போட்டு, அதாவது அடுத்த வாரம் அப்படின்னு போட்டு திங்கட்கிழமை எபிசோடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிம்ஸ் காமிச்சாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவா அடிக்கிற மாதிரி எட்டி உதச்சு லத்தியில் அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சிவா வந்து சகிக்க முடியாமல் திரும்பிக்கிறான். எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பொண்ணை அடிக்கிறது அவன் விரும்ப மாட்டான் அப்படிங்கிறனால அப்படி திரும்பிக்கிறான். ஏண்டி இவ்வளோ அன்பு கூட உனக்கு இல்லையடி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ், நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.